வணக்கம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆசியுடன் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் என்றும் நலமுடன் வாழ்க பல்லாண்டு என இறைவனை கேட்டுக்கொண்டு உங்களுடன் பேசுவதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். எல்லாத்துக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நாள் சிறப்பான நாள். இன்னைக்கு வீடியோ என்ன தலைப்பு அப்படின்னா, குலதெய்வம் இல்லாதவர்களுக்கு எந்த தெய்வத்தை வணங்குவது அப்படிங்கறத பத்தி தான். வணங்கும் தெய்வம் என்ன? இத வந்து ஒருத்தர் லைவ்ல நான் கேள்விக்கு பதில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஹரிகுமார்ங்கிறவங்க அவங்களுக்கு கேள்விக்கு பதில் சொல்லியிருந்த குலதெய்வம் கோயில் அப்படின்னு சொல்லி நம்ம பரிகாரம் கோயில் வழிபாடு சொல்லும் போது குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்க அப்படிங்கிறத சொல்லி இருக்கும் போது, குலதெய்வம் தெரிந்தவங்களுக்கு குலதெய்வம் போயிட்டு வருவோமா, ஆனா குலதெய்வமே தெரியல, என்ன குலதெய்வம்னு தெரியாம நம்ம எந்த குலதெய்வத்துக்கு போகிறது, இத பத்தி கொஞ்சம் வீடியோ போடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கரெக்டான கேள்விதான். ஏன்னா இது வந்து வீடியோ போடுங்க, அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில கேட்டிருந்தா அது சுயநலமாக அவங்களுக்கு தேவை கேட்டுக்கிட்டாங்க, அது தப்பு ஒண்ணும் இல்லை. ஆனா அது அவங்களுக்கு மட்டும் தேவையானது. ஆனா அவங்க கேட்டது எனக்கு வந்து ஒரு சந்தோஷத்தை உண்டு பண்ணது என்னன்னா, அந்த குலதெய்வம் 4 பேத்துக்கும் தெரியட்டும் அப்படிங்கிறதுக்காக வீடியோவா போடுங்கம்மான்னு கேட்டிருந்தாங்க. இது கரெக்டான கேள்வி தானே. நம்மளுக்கு வந்து அந்த குலதெய்வம் எந்த தெய்வத்தை நம்மளுக்கு குறிக்குது அப்படிங்கிறத நம்ம 4 பேத்துக்கு தெரியும் போது எந்த குலதெய்வம்னே தெரியல, அப்ப வந்து எந்த குலதெய்வத்தை வணங்குவாங்க அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை எல்லாத்துக்கும். நம்ம ஜாதகம் பார்க்க வரவங்களுக்கு கூட எத்தனை பேத்துக்கு இந்த கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. அம்மாமா நாங்க குலதெய்வமா இல்ல, பெரியவங்க வந்து சொல்லல, அது என்னன்னு தெரியலைங்கம்மா, அந்த மாதிரி இருக்குது, எங்களுக்கு வந்து இதுக்கு விளக்கம் கொடுமா, எந்த குலதெய்வம் கும்பலாம் அப்படின்னு எத்தனையோ பேத்துக்கு கேட்டிருக்காங்க. அவங்களுக்கும் அதை விளக்கம் சொல்லி நான் அனுப்பியிருக்கேன், போய் வழிபாடும் பண்றாங்க. ஆனா இப்போது வந்து லைவ்ல அவங்க ஹரிக்குமாருங்கிறவங்க கேட்டது என்னன்னா, வீடியோலயே நம்ம போடுறது இன்னும் நல்ல ஒரு பலன் தானே அப்படிங்கிறது கரெக்டான கேள்வியா அவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கு இந்த வீடியோ வந்து அவங்களுக்காகவே நான் வந்து அனைவருக்கும் பார்க்க போடுறேன். குலதெய்வம் மெயினாக அப்படின்னா என்னம்மா, குலதெய்வம்னா எப்படி என்ன வணங்கணும், அது அப்படி அவசியமா தேவையானதா, குலதெய்வம்ங்கிறது நம்மளுக்கு தேவையானதா அப்படின்றதெல்லாம் சில பேத்துக்கு ரொம்ப ரொம்ப கேள்வியெல்லாம் இருக்கு. கரெக்டான கேள்விதான். ஆனா கண்டிப்பாக குலதெய்வம் அப்படிங்கிறது வேணும். அது என்ன எப்படி அப்படின்னா, இப்ப நம்ம வந்து ஒரு குழந்தை ஜனிக்கும் போது அந்த குழந்தையை தாய் தந்தையர் தான் பாதுகாப்பு இல்லையா? அந்த குழந்தைய வந்து ஏதோ ஒண்ணு நடந்தாலும் ஆபத்து எது கஷ்டம் நஷ்டம் எது வந்தாலுமே அந்த அப்பா அம்மா தான் அவங்களுக்கு துணையா இருந்து பாதுகாத்து கொண்டு வளர்த்துவாங்க இல்லையா? எத்தனையோ பேர் தாத்தா பாட்டி எல்லாம் இருந்தாலும் தாய் தந்தையர் ஒரு குழந்தையை வளர்த்தக்கூடிய பாதுகாப்பு வளையத்துல வச்சிருப்பாங்க. ஏதோ ஒண்ணுன்னா துடிக்கக்கூடியது அந்த அப்பா அம்மாவுக்கு தான் இல்லையா? அந்த போல அந்த குலதெய்வம் அப்படிங்கிறது என்னன்னா, நம்ம குடும்பத்துல அந்த காவல் தெய்வமா இருந்து எங்களுக்கு வழி நடத்துவாரு. அந்த குலதெய்வம் நம்மளுக்கு ஏதோ ஒரு தவறு ஆகுது, இல்ல நம்மளுக்கு கண் திருஷ்டி ஓமல் உள்ள வருது, கஷ்டங்கள் வந்து உள்ள பூதுது, ரொம்ப கஷ்டத்துல எங்க குழந்தை இருப்பான், பையன் இருப்பான், பொண்ணு இருப்பா, அச்சச்சோ அவங்கள நாங்க காப்பாத்தணும் அப்படின்ட்டு குலதெய்வம் வந்து முன்னாடி வந்து நின்னுக்கும். அந்த எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் அந்த குலதெய்வம் தான் நம்மள வந்து காக்கக்கூடிய கடவுள். அந்த கடவுள் வந்து நம்ம இடத்துல இல்ல, குலதெய்வம் அப்படிங்கறதே என்னன்னு தெரியல அப்படின்னு நம்ம முழிச்சுக்கிட்டு இருந்தால் அது வந்து வேஸ்ட். என்னவும் புரியாம நம்ம எந்த வழிபாடு பண்றது? அப்ப எத்தனையோ பேர் ரொம்ப மன வருத்தத்துல இருப்பாங்க. இதை நாங்க வந்து கண்ணெதிரில ஜாதகம் பார்க்க வந்தவங்க அழுதும் கூட இருக்காங்க. அதாவது ஒவ்வொருத்தரும் குலதெய்வம் குலதெய்வம்னு மாசத்துக்கு ஒரு முறை போறாங்கம்மா, அம்மாசியானா போறாங்க, ஏதோ ஒண்ணு ஃபங்க்ஷனு வீட்டுல விசேஷம்னா போய் குலதெய்வம் கிட்ட கும்பிட்டுட்டு வந்துடுறேன், பூஜைக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு போறாங்க. அப்புறம் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு அண்ணன் தம்பிங்களா சேர்ந்து ஒரு விழா மாதிரி திருவிழாவை நடத்துறாங்க. இந்த மாதிரி எல்லாம் செய்யறாங்க. ஆனா எங்களுக்கு எதுவும் இல்லையேன்னு அவங்கள பார்க்கும்போது எங்களுக்கு வந்து ஒரு மாதிரி மனசளவு கூனி குறுகுறோமா, ரொம்ப அந்த மன அழுத்தம் ஆகுது. நம்மளுக்கு குலதெய்வம் இல்லை, நம்ம எந்த வழிபாடு பண்றது எங்களுக்கு ஒண்ணுமே புரியலம்மா, ஆனா ஆசையா இருக்குது, ஆனா அதை நம்ம செய்ய முடியல, நாங்க எந்த வழிபாடு நாங்க செய்யறது அப்படின்ட்டு எத்தனையோ பேருக்கு வந்து அவங்க ஜாதகம் பார்க்க வரவங்க ரொம்ப கஷ்டமும் பட்டிருக்காங்க, வேதனையும் பட்டிருக்காங்க, அழுதும் இருக்காங்க. இதுக்கு விட ஏதோ இருக்காமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக அந்த முன்னோர்கள் வந்து ஏதோ ஒரு தெய்வத்தை நம்ம கும்பிட்டு இருப்போம். அந்த இடத்துல இருந்து நம்ம ஊரை விட்டு ஊரை வந்து பொழைக்க அந்த காலத்துல எல்லாம் வந்து பொழைக்க வந்த இடத்துலயே சாமியா ஒரு கல்லை வச்சு கூட கும்பிட்டு இருக்காங்க. எங்களுக்கு குலதெய்வம் அங்க போக முடியாது. முக்கியமானது என்னன்னா, இப்ப நம்ம வடநாட்டுல இருந்தெல்லாம் எத்தனையோ பேர் வந்து தென்னாட்டுக்கு வந்துட்டாங்க. அப்ப வந்தவங்க எல்லாம் வந்து அங்க இருந்து நம்ம போக முடியாது, பொழைக்க வந்தவங்க தான் அப்படியே வர வர பொழைக்க வந்தவங்க அந்தந்த இடத்துல இருந்து அப்படி அப்படியே செட்டில் ஆயிட்டாங்க. அப்ப வந்து அவங்களுக்கு அந்த ஊர்ல போய் நம்ம வழிபாடு பண்ண முடியாது. அப்ப வந்து என்ன பண்றது, குலதெய்வம் கும்பிட்டாகணும். ஆனாலும் போக முடியாத சூழ்நிலை அவங்களுக்கு அந்த காலத்துல அந்த வசதி வாய்ப்பு இல்லை, போகிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் இருக்காது. அப்ப அந்த கோயில் அப்படிங்கிறது ஒரு கல்லை வச்சாவது நம்ம இருக்கக்கூடிய இடத்துல ஒரு கல்லை வச்சு இதுதான் நம்ம குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு வேண்டினவங்க எல்லாம் இருக்காங்க அந்த காலத்துல. அப்ப வந்து அதே நம்மளுக்கு பூர்வீக குலதெய்வமாவே மாறிடும். இதுதான் நம்மளுக்கு குலதெய்வம், இதைதான் நம்ம கும்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வழிமுறையா வந்து குலதெய்வத்தை உருவாக்கிடுறாங்க. அப்படியும் சிலர் வந்து அந்த இடத்துல இருந்து பதியா மண்ணு எடுத்துட்டு வந்து கட்டிக்கிட்டதும் இப்ப வந்து குலதெய்வம் அவங்கவுங்களுக்கு தேவையானதா போயிடுச்சு. ஒரு 4-5 பேரு பங்காளி வீடு சேர்ந்தாவே அவங்களுக்கும் நமக்கும் ஒத்து வரல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயில் பதிய மண்ணை எடுத்துட்டு வந்து பதியா வச்சு புதுசா இது நம்ம பங்காளி வீடுக்கு குலதெய்வம் அப்படின்னு எல்லாம் வந்து இப்ப அப்படி ஒரு மக்களோட அதாவது என்னன்னு சொல்றதுன்னா அவங்களுக்குள்ள வந்து பல பிரச்சனை மனசு அளவு உடஞ்சிடுது. அப்ப நீ யார் நான் யார் அப்படிங்கும்போது தனிப்பட்ட முறையில அவங்கவுங்க கும்பிட பழகிட்டாங்க. அத சுவாமி பூஜை பண்றது கோயிலாவே உருவாக்கிட்டாங்க. அந்த மாதிரி எல்லாம் எத்தனையோ பேருங்க அப்படியும் வச்சு வழிபாடு பண்றது ஒண்ணு. தனிப்பட்ட முறையில பெரியவங்க வழியிலேயே நடத்தி அதையே வந்து பெரிய அளவுக்கு எடுத்து கட்டி பூஜை பண்ணி புனஸ்காரம் பண்ணி நல்ல விதமா சக்தியை வரவழைச்சு எல்லாரும் சேர்ந்து கும்பிடுற அளவுக்கு 5 வருடத்துக்கு ஒரு முறை இப்படின்ட்டு இருக்கிறது உண்டு. இது மாதிரி ஒவ்வொரு குலதெய்வம் ஒவ்வொரு விதத்துல கும்பிடுவாங்க. பெருமாளை ஒரு மாதிரி வழிபாடு பண்ணுவாங்க, சிவனை ஒரு மாதிரி வழிபாடு பண்ணுவாங்க. அப்புறம் இன்னொன்னு வந்து பெரியாண்டிச்சி அம்மாவை வழிபாடு பண்ணுவாங்க, முனீஸ்வரன், ஐயனார், கருப்பசாமி இப்படின்னு ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒவ்வொரு குலதெய்வமா ஒவ்வொன்னு வணங்குறது உண்டு. ஒவ்வொரு குலதெய்வத்துக்காரவங்க வந்து பெரியாண்டிச்சியும் இருக்கும், கருப்பனாரும் இருக்கும், ஐயனாரும் இருக்கும். இப்படி 2-3 தெய்வத்தை எல்லாம் வச்சு வழிபாடு பண்றது உண்டு. அவங்கவுங்க ஜாதிக்கேத்த குலதெய்வமா வச்சு வழிபாடு பண்றதும் உண்டு. சில நண்பர்கள் வந்து அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு உண்டானதுன்ட்டு ஜாதிக்கு உண்டான குலதெய்வம் அது வந்து நம்மளுக்கு இதையே கும்பிட்டுக்கிட்டு வரலாம் அப்படின்னு சில குடும்பங்கள் அப்படியும் கும்பிடுறாங்க. இது வந்து பலவித படுத்தும். குலதெய்வம் அப்படின்னா பலவித படுத்தும். இதுல வந்து முருகன், இப்படி முருகன் வருவாரு, முருகனை குலதெய்வமா நினைச்சு நம்ம வழிபாடு பண்றது உண்டு. இந்த முருகனுங்கிறது குலதெய்வம் ஆகாது அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரு நினைச்சுக்குவாங்க. குலதெய்வம் இது முருகன் எப்படி வரும் குலதெய்வம் அப்படின்னா, அவங்க வீட்டு வழியெல்லாம் முருகனுக்கு எடுத்து பூஜை பண்ணிட்டு இருந்தால் அந்த முருகன் வழிபாடு அப்படியே தொடர்ந்து ஆயிடும். இப்ப ஒரு வீட்டுல பெரியவங்க வந்து அவங்க முருகனை எடுத்து வழிமுறையா வந்து காவடி தூக்கிட்டு போறதும், வருஷத்துக்கு ஒரு முறை அவங்களுக்கு வந்து உண்டான பூஜை புனஸ்காரம் அவங்களுக்குன்னு குடும்பத்தாருங்க சேர்ந்து செய்யறதும் இருக்கும்போது அந்த முருகன் அவங்களுக்கு துணை கொடுத்திருந்தால் அந்த முருகனே நம்மளுக்கு குலதெய்வம் அப்படின்ட்டு வேற யாரு தெரியுதோ தெரியல குலதெய்வம் அதையா நினைச்சு வச்சுக்குவாங்க. இது வந்து அந்த காலத்துல இருந்து வரக்கூடியவர். இப்ப நம்ம குலதெய்வம் எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப நம்ம என்னம்மா குலதெய்வமே சொல்லாம எல்லா விதத்திலையும் என்ன சாமியை வணங்குறதுன்னு சொல்லாம நீங்க குலதெய்வத்தையே சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னா, குலதெய்வம் அப்படிங்கிறது சொன்னால்தான் அதுக்கு பிறகு நீங்க இப்ப நம்ம என்ன சொல்றனோ அந்த தெய்வத்தை குலதெய்வமா பண்ணும்போது இதையெல்லாம் நீங்க செய்யணுங்கிறது தெரியும். இல்லைன்னா ஒன்னா எடுத்த உடனே இத கும்பிடுங்க இது வந்துடும் அப்படின்னா உங்களுக்கு என்னன்னு புரியாதுல்ல. அந்த குலதெய்வத்துக்கு உண்டான அருள் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம வணங்கும் போது கும்பிடுறது உண்டு. ஒவ்வொருத்தருக்கு வந்து பெருமைக்கு மாசானா போயிட்டு வந்தேன் குலதெய்வம், குலதெய்வம் நான்லாம் போயிட்டு வரேன்ப்பா, நான் மாசானா நான் வந்து விடுறதில்லை போயிட்டு வரேன்னு பெருமைக்கு போனவங்களும் இருக்காங்க, பயபக்தியா போறவங்களும் இருக்காங்க. ஆனா குலதெய்வத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் தாய் தந்தையரே. அதனால விருப்பப்பட்டு போகணும். நீங்க வருடத்துக்கு ஒரு முறை போக முடிஞ்சாலும் போங்க. ஏன்னா மாசம் எல்லாத்துக்குமே மாசம் ஒரு முறை போகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்காது. ஏன்னா வேலைக்கு போறவங்க இருக்காங்க, தொலைவுல இருக்கிறவங்க இருக்காங்க. ரொம்ப 50 கிலோமீட்டர்னா ஓரளவு 1 hour 2 ஹவர்ல போயிட்டு வந்துடலாம். ரொம்ப லாங்ல இருக்கிற குலதெய்வம்லாம் இருக்குது இல்லையா, அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு நாளே போகணும், அப்பதான் அந்த குலதெய்வத்துக்கு போவாங்க. அதனால மாசம் ஒரு முறை போனாவே தான் பெருமை. வருஷத்துக்கு ஒரு முறை போனா பெருமை இல்லை. நான் மாசத்துக்கு ஒரு முறை போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு பெருமைக்காக போகக்கூடாது. நீங்க வருடத்துக்கு ஒரு முறை போனாலும் சரி, அந்த குலதெய்வத்துக்கு உண்டான மரியாதை அபிஷேகம் செய்து அவங்களுக்கு வஸ்திரம் சாத்தி பூஜைக்கு கொடுத்தாதான் உங்களுக்கு வந்து அருள் கிடைக்கும். என்னமோ தானோ அப்படின்னு சொல்லிட்டு போகிறது சிறப்பில்லை. நாங்க போனோம் பூஜைக்கு கொடுத்தோம் தேங்காய் பழம் நாங்க சாப்பிட்டோம் தீந்துச்சு அப்படிங்கிறது அல்ல. வருடத்துக்கு ஒரு முறையாவது அந்த குலதெய்வத்துக்குன்னு ஒரு அபிஷேகத்துக்கு கொடுத்தால் அவங்கள குளிர்ச்சி படுத்துற மாதிரி, அந்த குளிர்ச்சி படுத்தும் போது நம்ம குடும்பம் குளிர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் குளிர்ச்சி படுத்துறது. அந்த குளிர்ச்சி படுத்தி அவங்களுக்கு நெய்வேத்தியம் வைத்து அந்த குளிர்ச்சின்னா அபிஷேகம் மட்டும் செய்தால் போதுமானது அல்ல, அவங்களுக்கு வஸ்திரம் வாங்கி தரணும். ஏன்னா நம்ம எடுத்தோம் அபிஷேகம் பண்ணோம், 7 அபிஷேகம் பொருள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறது இல்ல. அவங்களுக்கு வஸ்திரம் எடுத்து கொடுத்தால்தான். இப்ப நம்ம எப்படி ஒரு பண்டிகை காலங்கள்ல வந்து நம்ம வஸ்திரம் எடுக்கிறோம், துணி எடுக்கிறோம் இல்லையா பண்டிகைக்கு, அந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பண்டிகை இல்ல நடுவுல கூட பிறந்த நாள் அது வருது இது வருதுன்னு எடுத்துக்கிறோம் இல்லையா. ஆனா நம்ம எடுக்கிறோம், ஆனா தெய்வத்துக்கு நம்ம கொடுக்கலையே. அப்பா அம்மாவுக்கு கொடுக்காதது என்ன நம்ம வாழ்க்கை?
அப்பா அம்மாவுக்கு வாங்கி கொடுத்து நாங்க இருந்தோ இல்லையோ இருந்தா கூட அப்பா அம்மா அவங்களோட ஆசீர்வாதமே எங்களுக்கு போதுமானது. அதை விட்டுட்டு நம்ம உடுத்திக்கிட்டோம், நம்ம போறோம், நம்ம பட்டு சேலை கட்டிக்கிட்டு கோயிலுக்கு போறோம், பட்டு வேட்டி கட்டிக்கிட்டு போறோம், அதுதான் நம்மளுக்கு பெருமை அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு நீ கொடு. தெய்வம் எப்படியுமே நமக்கு அப்பா அம்மா எப்படியுமே நம்ம காப்பாத்திடுவாங்க, எங்களை விட்டு போக மாட்டாங்க. அது நீ மனசளவுல கும்பிடாம இருந்தாலும் சரி கும்பிட்டாலும் சரி, ஆனா அபிஷேக பூஜை கொடுக்கும்போது ரொம்ப தெய்வம் குளிர்ச்சி ஆகும். குளிர்ச்சியாகி கொடுக்கிற சந்தோஷம் வேறு, குடுக்கறேன் அப்படிங்கிறது வேற இல்லையா? அவங்கள வந்து சந்தோஷப்படுத்ததான் அந்த வருடம் ஒரு முறை அபிஷேகம் கொடுங்க, நெய்வேத்தியம் படைத்து பூஜை பண்ணுங்க, வஸ்திரம் எடுத்து சாமிக்கு கொடுங்க அப்படின்னு சொல்றது அந்த தெய்வத்துக்கு கொடுக்கக்கூடியதுதான். இத வந்து எத்தனையோ பேருங்க பெருமைக்காக போயிட்டு வந்தேன் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க வருடம் ஒரு முறை போனாலும் சரி அவங்களுக்கு உண்டான பூஜைக்கு தேவையானதை செய்யுங்க. அப்பதான் குலதெய்வம் வீட்டுக்குள் வரும். அந்த குளிர்ச்சியாக வீட்டுக்குள்ள வரும்போது நம்மளுக்கு அந்த ஆண்டு எத்தனையோ கந்திஷ்டி ஓமல் பிரச்சனை, கிரகாச்சாரத்தினால பிரச்சனை, குடும்பத்துல திசா புத்திகள் சரியில்லை அதனால பிரச்சனை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கூட அந்த தெய்வ சக்தி நம்மளுக்கு வந்துடும். இதுதான் ஒரு குலதெய்வம் அப்படிங்கிறது வழிபாடு பண்றது. இதுல குலதெய்வமே இல்லம்மா, இப்ப நீங்க சொன்னதெல்லாம் குலதெய்வம் இருக்கிறவங்க போறாங்க வராங்கம்மா, நாங்க எப்படி அப்பா அம்மாவை தெரிஞ்சுக்கிறது, எங்களுக்கு வழி சொல்லுமா அப்படின்னு சொல்லி நீங்க கேக்குறீங்க. அந்த கேள்வி அப்படிங்கிறது குலதெய்வம் அப்படின்னால் இப்ப நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு பெரியவங்களை கேட்கணும். நம்மளோட முன்னோர்கள் தெரியாம மறந்திருந்தாலும் அவங்கள ஞாபகப்படுத்தி கேட்கணும். அப்படி இல்லையா நம்ம உறவுகள்ல யாரோ ஒருத்தர் அந்த மாதிரி குலதெய்வம் கும்பிட்டு இருக்காங்களா போயிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அவங்கள வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும். அப்படியும் இல்லை, அதாவது பெரியவங்க அப்பா அம்மாவோ தாத்தா பாட்டியோ யாரு என்ன அவங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உறுதிப்படுத்திக்கணும். அவங்களுக்கும் தெரியல, ஏன்னா நம்ம எல்லாரையும் கேட்காமயே தெரியல தெரியலன்னு சொல்லக்கூடாது. முடிந்த அளவுக்கு முயற்சி பண்ணணும். யார் யாருக்கு தெரியும் தெரியல அப்படிங்கிறத நீங்க முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணி நீங்க கேட்கும் போது அவங்களுக்கு வந்து தெரியாம இருக்கு அப்படின்னா அடுத்த பட்சம் உங்களோட நட்பு உறவு ரீதியா அவங்களோட கலந்த பெரியவங்களை கேளுங்க. இந்த மாதிரி அவங்க ஃப்ரெண்டா இருப்பாங்க, அவங்க கூட அவங்க தாத்தாக்கு ஃப்ரெண்டு அப்படின்னு உயிரோட இருந்தா கூட உங்க தாத்தா அங்க போயிட்டு வந்துட்டு இருப்பாருடா, அவங்க தாத்தா வந்து அந்த கோயிலுக்கு தான் குலதெய்வம்னு அப்ப போனாங்க, அதுவாதான் இருக்கும், ஏன்னா சொல்லிட்டு போவான் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் அவங்க இருந்தா தாத்தா வகையில ஃப்ரெண்டுகள் இருந்தாலும் கூட அவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி தெரிஞ்சவங்க உறவினர்களை கேளுங்க. கேட்டு தெரிஞ்சும் நம்மளுக்கு கடவுள் தெரியல அப்படிங்கிற பட்சத்துல நம்ம குடும்பத்துல இஷ்ட தெய்வம்ட்டு ஒண்ணு இருக்கும். நம்மளுக்கு நம்ம மனசுக்குள்ளேயே இப்ப இஷ்ட தெய்வம்ட்டு ஆண், அதாவது மனைவி வந்து இன்னொரு வீட்டுல இருந்து வந்தவங்க, அவங்களோட இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறத விட கணவனோட இஷ்ட தெய்வம்ன்ட்டு ஒண்ணு இருக்கும். ஏன்னா ஆம்பளைங்களுக்கு தானே வழிமுறை குடும்ப இது வருது, அவங்களுக்குன்னு ஒரு இஷ்ட தெய்வம் இருக்கும். அப்ப இஷ்ட தெய்வத்தை கேளுங்க. இஷ்ட தெய்வம் என்னவாக இருக்குதோ அவங்கள வணங்கிட்டு வாங்க, தாராளமா அவங்கள வணங்கிட்டு வரலாம். இஷ்ட தெய்வம் இப்ப என்னன்னா, உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப நாம வந்து வழிபாடு பண்றோம். ஒருத்தர் இஷ்ட தெய்வமா ஒரு சமயபுரம் மாரியம்மன் சமயபுரத்தால வணங்கிட்டு இருப்பாங்க. அவங்க இஷ்ட தெய்வமா அவங்க மனசுக்குள்ள ரொம்ப பதிய வச்சிருப்பாங்க. இன்னொருத்தர் முருகன், பழனி முருகனை வந்து இஷ்ட தெய்வமா நினைச்சுக்கிட்டு எனக்கு வந்து இங்க போயிட்டு வந்தாவே தாங்க நல்லா நடக்கும், எங்களுக்கு எந்த ஒரு காரியமா இருந்தாலும் இந்த முருகனை கும்பிட்டுட்டு வந்தா எங்களுக்கு வந்து திருப்தியாகும், குடும்பத்துல வந்து மேன்மை உண்டாகும். இல்ல நான் சமயபுரத்துக்கு போனேன், அங்க போயிட்டு வந்தா எங்களுக்கு நல்லது நடக்குது. இல்ல திருப்பதிக்கு போயிட்டு வந்தா எங்களுக்கு திருப்பதி போயிட்டு வந்தாலே எங்களுக்கு பரவாயில்லைங்க, முன்னேற்றம் கொடுக்குது. இல்ல திருவண்ணாமலை சிவனை கும்பிட்டுட்டு வந்தோம், அப்ப நம்மளுக்கு வந்து இஷ்ட தெய்வமா அவங்க என்ன துணையா வழி நடத்துறாரு, அவங்க பண்றாங்க. இல்ல மாதேஸ்வரன் இருக்காங்க, மாதேஸ்வரன் சிவனை வணங்கினால் எங்களுக்கு செட் ஆகுது. இல்ல ராமேஸ்வரம், இப்படின்ட்டு ஒவ்வொருத்தருக்கும் இஷ்ட தெய்வம்ன்ட்டு ஒண்ணு இருக்கும். அது நம்ம குடும்பத்துக்கு போயிட்டு வந்தால் நல்லது நடக்குதுன்னா அந்த இஷ்ட தெய்வத்தை வச்சுக்கணும். இஷ்ட தெய்வத்தை வச்சு இந்த மாதிரி இந்த கோயிலுக்கு நம்ம கும்பிட்டுட்டு வரோம்ப்பா, வழிமுறையா நீங்க சொல்லிட்டு போயிடணும். இந்த மாதிரி நாங்க கும்பிட்டுட்டு இருந்தோம், எனக்கு குலதெய்வம் தெரியலனாலும் இப்ப இவங்க இஷ்ட தெய்வத்தை நாங்க கும்பிடும் போது எங்க வீட்டுல வந்து மகிழ்ச்சியா இருக்கும், அதனால இதுதான் நம்மளோட குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க வழிமுறையில நீங்க சொல்லிட்டு போயிடலாம். அவங்களுக்கு அந்த துணை வந்துகிட்டே இருக்கும். அப்ப அபிஷேகம் பூஜை பெரிய பெரிய கோயிலுக்கெல்லாம் நாங்க எப்படிம்மா தர்றது, இது ஒரு கேள்வி இருக்கும். இப்ப வருஷத்துக்கு ஒரு முறை குலதெய்வம் நீங்க இஷ்ட தெய்வத்துக்குன்ட்டு சொல்றீங்க, அங்க வந்து பெரிய பெரிய கோயில்ல அபிஷேகம் பண்ண முடியாதல்லம்மா அப்படின்னு சொன்னா, அப்ப வந்து நம்ம அந்த கோயிலுக்கு நம்ம போயிட்டு வந்துடலாம். இங்க அருகில் உள்ள திருப்பதி அப்படின்னா பெருமாளுக்கு இங்க இருக்கிறவங்க, இல்ல சிவன் கோயில்ல இப்படின்னு அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். இல்ல அபிஷேகத்துக்கு பணம் கட்டலாம், நாங்க செஞ்சிடுவோம் அப்படின்னு பெரிய பெரிய கோயில்ல இருந்தா பணம் கட்டிடலாம். பணம் கட்டிட்டு ஒரு நாள் போய் பூஜைக்கு கொடுத்துட்டு வரலாம். இது வந்து நம்ம பணம் அனுப்புறதுதான். அந்த மாதிரியும் செஞ்சுக்கலாம். பெரிய பெரிய கோயில்ல. சின்ன கோயிலா இருந்தா நீங்களே கொண்டு போய் நடத்தலாம். பெரியாண்டிச்சி கும்பிடுறோம், அவங்களுக்கு வந்து வஸ்திரம் எடுத்து அம்மாவுக்கு போட்டு கும்பிடலாம். கருப்பனார் இருக்காங்க, கருப்பனார் இஷ்ட தெய்வமா அப்படின்ட்டு கும்பிடலாம். ஆனா இதெல்லாம் இல்லம்மா, எனக்கு இஷ்ட தெய்வமும் எனக்கு எதுவும் தெரியல, இஷ்ட தெய்வம்னு நினைச்சு இது வரைக்கும் நான் வேண்டல, அப்படியும் எனக்கு ஒரு சம்பவம் நடந்த மாதிரியும் தெரியலம்மா, அப்ப நாங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, இஷ்ட தெய்வமும் நமக்கு தெரியல, தெரியலன்னா எங்களுக்கு இஷ்ட தெய்வமா யாரையும் எதையும் நினைச்சுக்கிட்டு இல்ல. அதே சமயம் பெரியவங்களும் எங்களுக்கு முன்னோர்கள் வந்து சொல்லல, சொல்லல. இதுவும் இஷ்ட தெய்வமா நாங்க எங்க குடும்பத்துல இதுதான்ட்டு நாங்க நினைச்சுக்கல. எல்லா சாமியும் கும்பிடுறோம், பொதுவா போய் கும்பிடுவோம், பொதுவா வருவோம், இதுதான் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு இருந்தாலும் அப்படி இருக்கிறவங்களும் சரி, அந்த மாதிரி எதுவுமே தெரியாதவர்கள், இஷ்ட தெய்வத்தையும் வணங்கல அப்படின்ட்டு இருக்கக்கூடியவர்கள் மெயினாக காவல் தெய்வத்தை எடுத்துக்கணும். அந்த காவல் தெய்வம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மெயினாக கருப்பனார், முனீஸ்வர், ஐயனார், இது பொதுவான கோயில். இப்ப நம்ம வந்து இல்ல இல்ல நாங்க வந்து அந்த கோயிலெல்லாம் நாங்க கும்பிடுறதே இல்லை, எங்களுக்கு இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு காவல் தெய்வமாக எந்த இடத்தை உங்களுக்கு விரும்பி போறீங்களோ, அதாவது கருப்பனாரோ ஐயனாரோ முனீஸ்வரரோ பெரியாண்டிச்சி, அவங்களும் அந்த பெரியாண்டிச்சியும் நம்மளுக்கு காவல் தெய்வம் தான். இந்த பெரியாண்டிச்சி, கருப்பனார், ஐயனார் இந்த மாதிரி இருக்கக்கூடிய தெய்வத்தை ஒரு முறை போய் பார்க்கணும். பார்த்து உங்களுக்கு அந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வம்ன்ட்டு இப்ப முனீஸ்வரர் ஆகட்டும், கருப்பனார் ஆகட்டும், ஐயனார் ஆகட்டும், பெரியாண்டிச்சி ஆகட்டும், உங்க ஏரியால இருக்கிற கோயிலோ இல்ல உங்க மனசுக்கு வந்து தொலைவில இருக்கிறத ஒரு முறை நான் போயிட்டு வந்திருக்கிறேன், அங்க போகலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டு வந்தாலும் சரி, அங்க போயிட்டு வந்து எனக்கு ஒரு விதத்துல செட் ஆயிருக்கு, பார்க்கலாம் அங்க போகலாம் அப்படின்னு சொல்லி போனாலும் அந்த கோயில்ல போய் கும்பிட்டுட்டு என்னன்னு கும்பிட்டுட்டு வரணும். எனக்கு குலதெய்வமே தெரியல சாமி, ஆனா வந்து இன்னைக்கு நான் உங்களை வந்து குலதெய்வமா நினைச்சு வேண்டுறேன், எனக்கு ஒரு 21 நாளுக்குள்ள நல்ல செய்தி வரணும், அந்த நல்ல செய்தி வந்தா இதுதான் எனக்கு குலதெய்வமா நான் நினைச்சு உங்களை வேண்டுறேன் அப்படின்னு சொல்லி நீங்க அங்க கும்பிட்டுட்டு வந்துடணும். அந்த கும்பிடும் போது வெத்தலை பாக்குல 2 வாழைப்பழம் வச்சு 11 ரூபா காணிக்க வச்சு வேண்டுதல் வைக்கணும். அவங்களுக்கு கொடுத்து வேண்டிட்டு வந்த பிறகு 21 நாள் உங்க வீட்டுல பார்க்கணும் எப்படின்ட்டு. அப்ப எப்படி பார்க்கணும் அப்படின்னா, வீட்டுல வந்து சாமி பூஜை அறையில ஒரு கிண்ணத்தை வச்சு ஒரு அதுல வந்து தண்ணி போட்டு தண்ணி ஊத்தி பூவை அதுல வந்து சாமந்தி பூவை எந்த பூவா இருந்தாலும் பூ போடணும். சாமந்தி பூ போட்டா வந்து நம்மளுக்கு என்னன்னா தெய்வத்துக்கு ரொம்ப பிடித்தமான பூ சாமந்தி பூ, அது போடலாம். வேற எந்த பூ போட்டாலும் சரி, அழுகக்கூடிய பூ போட வேண்டாம். ஏன்னா மல்லிகை பூன்னா இப்ப தண்ணியில இருந்தா மறுநாள் வந்து அழுகும். அரளிப்பூ நல்லா இருக்கும், அரளிப்பூ போடுறது சிறப்பு, சாமந்தி பூ போடுறது சிறப்பு. இந்த 2 பூல ஏதோ ஒரு பூ போடுங்க, போட்டு வைங்க. போட்டு வச்சு தின டெய்லியும் அந்த தண்ணி வந்து குறையுதான்னு பாருங்க. தண்ணி குறையுது அப்படின்னா அந்த குலதெய்வம் அந்த தெய்வம் வந்து நம்மளுக்கு குடிச்சிட்டு போறாருன்னு அர்த்தம். அதுல கண்டுக்கலாம். அப்படியே 21 நாளைக்கும் தினம் டெய்லி மாத்தணும். தண்ணி குறைஞ்சா நம்மளுக்கு தெய்வம் வராருன்னு அர்த்தம். இந்த 21 நாள்ல அந்த தெய்வம் வந்து நம்மளுக்கு கன்ஃபார்மா வீட்டுல வந்து நல்ல காரியம் நடந்துடுச்சு அப்படின்னா, நல்ல காரியம் எந்த விதத்திலேயாவும் இருக்கலாம்.
இந்த மாதிரிதான் அப்படின்னு இல்லை. ஒரு வீட்டுல வந்து ஒரு பண வரவு திடீர்னுட்டு நம்மளுக்கு வருமானம் எச்சாகுதுன்னாலும் அது நல்வரவு தான். இல்ல வீட்டுல ஏதோ ஒரு விசேஷம் வந்துடுச்சு பிள்ளைங்களால அப்படின்னாலும் நல்வரவு தான். இதுல வந்து என்னன்னா பொட்டை பிள்ளைங்க இருக்காங்க, பூ பறிச்சுட்டா ருதுவாயிட்டா அப்படின்னாலும் நம்மளுக்கு நல்ல வரவு தான். இல்ல குழந்தை யாருக்கோ உண்டாயிருக்கு அப்படின்னாலும் நல்வரவு தான். இது உங்க குடும்பத்துல இருக்கக்கூடியதை நீங்க கண்காணிக்கணும். அப்ப வந்து வீட்டுல வந்து வேற யாரோ மூலியமா வந்து இந்த மாதிரி செய்திங்க, இந்த மாதிரி யாரோ அருள்வா காட்டும், அசிரீரின்னு சொல்லுவாங்க. அது யாரோ ஒருத்தர் கனவுல வந்து கூட உங்களுக்கு காமிச்சு கொடுப்பாங்க. இல்ல நேரடியா வந்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி உங்க கோயில் அங்க இருக்குதல்ல, அந்த கோயில்ல விசேஷம் நீங்க வரீங்களா அப்படின்னு சொல்லி அழைப்போ ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு 21 நாள்ல காமிச்சு கொடுக்கும். அந்த காமிச்சு கொடுத்தா அந்த இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது முனீஸ்வரரோ கருப்பனாரோ வந்து பெரியாண்டிச்சியோ இத எல்லாம் ஐயனாரோ அப்படின்னு உறுதிப்படுத்திக்கணும். உங்களுக்கு அந்த இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது இல்ல அப்படிங்கிற பட்சமும் நீங்க இந்த தெய்வம் தான் நம்மளுக்கு துணை. ஏன்னா காவல் தெய்வம் தான் நம்மளுக்கு கொடுக்கக்கூடியவர். அப்ப காளி தேவி அப்படின்னாலும் நம்மளுக்கு காவல் தெய்வம் தான். ஏன்னா துர்கா தேவினாலே நம்மளுக்கு காவல் தெய்வம் தான். காளி தேவி இருந்தாலும் எந்த கோயில நீங்க தேர்ந்தெடுத்துக்கணும். அந்த தேர்ந்தெடுத்து இந்த கோயில் அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்தி 21 நாள்ல நம்மளுக்கு இந்த ஒரு ஐயனாரை வைங்க, குலதெய்வம் அப்படின்ட்டு 21 நாள்ல உங்களுக்கு நல்லது நடக்கல, ஒன்னும் அந்த செய்தி வரல அப்படின்னா உங்களுக்கு பெரியாண்டிச்சி அம்மாவை வைக்கணும். அந்த பெரியாண்டிச்சி அம்மாவுல வச்சா அங்க வந்து உங்களுக்கு சக்சஸ் ஆகுதுன்னா அந்த பெரியாண்டிச்சியை வச்சுக்கணும். இல்ல கருப்பனாரை கும்பிட்டோம், அது நம்மளுக்கு கருப்புசாமி நம்மளுக்கு துணை கொடுத்துச்சுன்னா அதை வச்சுக்கணும். இதை வந்து நீங்க தேர்ந்தெடுத்துக்கணும். தேர்ந்தெடுத்து அந்த நாள் 21 நாளுக்குள்ள உங்களுக்கு நல்ல செய்தி வந்துடுச்சுன்னா அதுதான் உங்களுக்கு குலதெய்வமாக மாறும். அப்ப வந்து நீங்க மாத்தவே தேவையில்லை, கண்டினியூவா அதை பண்ணிக்கலாம். பெரியாண்டிச்சி ஆகட்டும் எதா இருந்தாலும் நீங்க கோயில் எந்த கோயில் இடத்தை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதுவே உங்களுக்கு குலதெய்வமா மாறிடும். அப்ப வந்து உங்க வழிமுறையில நீங்க சொல்லிட்டு போலாம் இது குலதெய்வம்ன்ட்டு. இல்ல இதை வச்சுட்டே இருக்கும்போது உங்க கனவுலயே குலதெய்வத்தை பத்தி ஏதோ காமிச்சு கொடுக்கும். அதாவது அந்த காவல் தெய்வமே தேடி பிடிக்கும் நம்ம. அதனாலதான் 21 நாள் தேடி பிடிச்சி யார் மூலியமாவது கனவுல வந்து இந்த இடத்துல தண்ணி ஓடக்கூடிய இடத்துலயோ இல்ல புத்து இருக்கக்கூடிய இடத்துலயோ ஏதோ ஒரு இடத்துல நம்ம கோயிலுக்கு போகிற மாதிரி ஒரு காட்சி வந்து கனவுல வரும். அப்ப வந்து அந்த குலதெய்வம் நீங்க வேண்டிட்டு வந்தீங்க இல்லையா, அவங்களே உங்களுக்கு காமிச்சு கொடுத்துடுவாங்க. அப்ப அந்த குலதெய்வம் அந்த இடத்த நாம தேர்ந்தெடுத்து தேடினால் உங்களுக்கு குலதெய்வமே கிடைச்ச மாதிரி கிடைச்சிடும். அந்த மாதிரியும் கிடைக்கக்கூடியதா இருக்கும். இது கிடைக்கலங்கிற பட்சம் இதுதான் நமக்கு குலதெய்வமா மாறிடும். அதனால நீங்க எதுவுமே தண்ணி வீட்டுல வச்சு கண்காணிச்சுட்டு வாங்க. நம்ம குலதெய்வம் எதுவும் தெரியல, எதுவும் காட்சி அளிக்கலன்னாலும் வீட்டுல வந்து ஒரு குண்டா, அகல குண்டாவில வந்து தண்ணி ஊத்தி அதை மல்லிப்பூவோ அன்னைக்கு நாள் பூஜை பண்ணி மாத்துறதா இருந்தா நல்ல பூ போடுங்க. மல்லிகை பூ, வாசம் உள்ள பூவை, மறி கொழுந்து இதையெல்லாம் போட்டு குலதெய்வமா ஒரு விசேஷம் வருது, ஒரு வீட்டுல வந்து சுப நாள் இருக்கு அப்படின்னா அன்னைக்கு நாள் வாசம் உள்ள பூவை போடுங்க. மறி கொழுந்தோ மல்லிகை பூவோ போட்டு இதுதான் நான் குலதெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு கும்பிட்டுட்டு அன்னைக்கு நாள் நிறைஞ்சி அந்த தண்ணி இருக்கலாம், தீர்த்தமாக மாறிடும். மறுநாள் எடுத்து அந்த தீர்த்தத்தை தெய்வ சக்தி, அது குலதெய்வம் வந்து அந்த தண்ணியில வந்து தீர்த்தமாக மாறிடும். அதை மறுநாள் வந்து எடுத்து வெளியே ஊத்தக்கூடாது. அந்த தீர்த்தத்தை வந்து வீட்டுல தெளிச்சு விட்டா சுத்தியும் அந்த குலதெய்வம் வந்து காவலா நம்மளுக்கு வலை போட்டு பாதுகாப்பு கொடுக்கும். இதுதான் வந்து குலதெய்வமா வணங்க வேண்டியது. யாரும் எதுவும் குலதெய்வம் இல்லைன்னு வருத்தப்படாதீங்க. நம்ம குலதெய்வம் அப்படிங்கிறது பெரியவங்க காமிச்சது குலதெய்வம் என்றால் இது நாங்களே தேர்ந்தெடுத்த குலதெய்வமாக இன்னும் வலுவு ஜாஸ்தியாக உங்களுக்கு அருள் தரக்கூடியதாக தெய்வம் வந்துடும். குலதெய்வம் வீட்டுக்குள்ள வந்துடும். 21 நாள் கழிச்சு உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நல்ல செய்தி வந்துடுச்சுன்னா அந்த கோயிலுக்கு அபிஷேக பூஜைக்கு வஸ்திரம் கொடுத்து பொங்கல் சுண்டல் வச்சு நிறைவா பூஜை பண்ணிட்டு வாங்க. அப்ப வந்து உங்க வீட்டுக்குள்ள அந்த குலதெய்வம் வந்துட்டாலே உங்களுக்கு சக்தி உண்டாகும். அனைவருக்குமே குலதெய்வம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இருக்கு. நம்மளுக்கு தேடி போறோம், மத்தவங்க தேடாம அவங்க பெரியவங்களால கிடைச்சிடுது. மத்தவங்களுக்கு நம்ம தேடி பிடிக்கிறோம். அப்பன் சொத்துல சாப்பிடுறது சுகத்தை விட நாங்க சம்பாதிச்ச சொத்துல சாப்பிடுறது தானே அதை விட சுகம். அது போலதான் குலதெய்வமும் அப்பா அம்மா சொல்லி நம்ம கும்பிடுறது ஒரு சுகம்னா அதை விட சுகம் நாங்க தேடி போய் குலதெய்வத்தை வச்சு கும்பிடுறதுதான் அதை விட சிறப்பு. என்னை நம்பி வந்துட்டான், நான் இன்னும் இவங்களை விட மாட்டேன்னு குலதெய்வம் ரொம்பவும் எங்களுக்கு இஷ்ட தெய்வமே வந்து வீட்டுக்குள்ள வந்துடும். இதுதான் உங்களோட கேள்விக்கான பதில். இப்ப நான் சொன்னது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு.